இந்த லட்டு டெய்லியும் ஒன்று சாப்பிட்டா போதும், தேவையான சத்துக்கள் வந்து கிடச்சிரும். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹெல்த்தியான ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். உளுந்தங்கஞ்சி மாவு ரெடி பண்ணிட்டு அந்த மாவை வச்சு உளுந்து லட்டும் உளுந்து கஞ்சியும் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு உளுந்து வறுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு முழு உளுந்து கருப்பு உளுந்து போட்டுக்கலாம். இந்த கருப்பு உளுந்தை நான் ரெண்டு மூணு தடவை கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து போட்டு வறுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து போடுறது எதுக்குன்னா உளுந்து நிறம் மாறுறது அப்போ தான் தெரியும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நிறம் மாறிடுச்சு. இதை வேறு தட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு மொட்டு உளுந்து போட்டுக்கலாம். தோல் இல்லாத உளுந்து போடுறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. நான் எப்போவுமே ரெண்டு உளுந்து கலந்து தான் அரைப்பேன். உங்களுக்கு தேவைன்னா முழுசாகவே கருப்பு உளுந்து கூட போட்டுக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து, முழு உளுந்து, உடச்ச உளுந்து ரெண்டுமே போட்டுக்கலாம். இதையும் அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். கால் கப்பு அளவுக்கு சிகப்பரிசி எடுத்துருக்கிறேன்னா இதையும் நல்லா வறுத்துக்கலாம். சிகப்பரிசி இல்லைன்னா பச்சரிசி கூட போட்டுக்கலாம். அது கூடவே அஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். கால் கப்பு அளவுக்கு பாதாம் போட்டுக்கலாம். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த நட்ஸு தேவையோ பிடிக்குமோ அதை கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைபடாது, அதனால் சலிச்சுட்டு மறுபடியும் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப அதிகமாக மாவு இருந்ததுன்னா மிஷினில் கூட கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு மாவு எனக்கு வந்தது அரைச்சதில். இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மூணு தடவை சலிச்சுட்டு அரைச்சி மறுபடியும் சலிச்சுக்கலாம். மாவு ரெடியாகிரும். இந்த கப்பியை போட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். மூணு தடவை இந்த மாதிரி சலிச்சுட்டு அரைச்சிட்டு வந்தோம்னா மாவு ரெடியாகிரும். கொஞ்சமாக தான் வேஸ்ட் வரும். இதையே நம்ம யூஸ் பண்ண வேண்டாம், எடுத்து வச்சிடலாம். முன் பாதாம் போட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இதையெல்லாம் மாவோட நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கையாலேயே கலந்துக்கலாம். அப்போ தான் நல்லா கலந்து வரும். நல்லா கலந்துட்டு இதையே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இல்லைன்னா சம்படத்தில் கூட போட்டு வச்சுக்கலாம். மூணு மாதம் வரையில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சி மாவு இருந்ததுன்னா இதை வச்சு உளுந்து லட்டும் செய்யலாம், உளுந்தங்கஞ்சியும் வச்சுக்கலாம். நான் இந்த சம்படத்தில் போட்டு வச்சுக்க போகிறேன். இந்த மாவை வச்சு இப்போ லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு மாவை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன்னா இதையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்தோம்னா நல்லா பொடியாகிரும். வெல்லத்தையும் மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யை உருக்கிட்டு வந்திருக்கிறேன். தேவையான அளவு நெய் ஊற்றி கலந்து உருண்டை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெல்லத்தை லேசாக பாகு வச்சு ஊற்றி கலந்து உருண்டை பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து பார்த்துட்டு உருண்டை வரலின்னா மறுபடியும் நெய் சேர்த்திக்கலாம். இப்போ மறுபடியும் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போ நல்லா கலந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்க வருது. இப்போது சூப்பராக உளுந்து லட்டு ரெடியாகிருச்சு. ரொம்ப இப்போ அதே மாவை வச்சு உளுந்தங்கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கஞ்சி சூடாக குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. காலையில் டீ காப்பிக்கு பதிலாக கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்து வாசனையும் வாயில் பாதாம் நல்லா கடிபடும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் டீ பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இரநூறு எம்எல் அளவு இது. நான் ரெண்டு பேருக்கு இப்போது உளுந்தங்கஞ்சி வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஒரு கப்பில் ரெண்டு ஸ்பூன் உளுந்தங்கஞ்சி மாவு எடுத்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சிக்கலாம். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையே கொதிச்சுக்கிட்டு இருக்கிற தண்ணியோட ஊற்றிடலாம்.
ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கஞ்சி கொதித்து வேகணும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை, ஏன்னா உளுந்து ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்குறோம். ரெண்டு டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். வெல்லத்தை போட்டு வெல்லம் நல்லா கரையிட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா அரை டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக மணக்க மணக்க உளுந்தங்கஞ்சி ரெடியாகிட்டுது. நீங்களும் இந்த கஞ்சியை வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. வாரத்தில் ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் குடித்தோம்னாவே போதும். எலும்புகளை வலுவாக்கக்கூடியது, புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது. மாவு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தேவையான பொழுது இந்த மாதிரி கஞ்சி லட்டு எல்லாமே செஞ்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.